Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பராக சிம்பிளான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிச்ச எக்கும் potato வும் வச்சு தான் இன்றைக்கி சூப்பரான ஒரு ரைஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடியே 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர், ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கரம் மசாலா. potato வில் நிறைய கேஸ் இருக்கிறதுனால கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மசாலாவை வதக்கிக்கோங்க, இல்லைனா சட்டுன்னு கரைஞ்சிடும். மசாலாவோட பச்சை ஸ்மெல் போனதும் இது கூட கட் பண்ண 2 potato உள்ளே சேர்த்துக்கலாம். இது மீடியம் சைஸில் இருக்க 2 potato. கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. potato நல்லா ஃப்ரை ஆகி வெந்து வரணும். ஒரு 3 நிமிஷம் போல் ஆகியிருக்கு பாருங்க. நல்லாவே மசாலா எல்லாம் கோட்டாகி ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு கண்டுபிடிக்க இது போல் ஒன்று எடுத்து நசுக்கி பாருங்க. இந்த அளவுக்கு கட்டாகி வந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போது potato ஃப்ரை பண்ண அதே ஆயில்லையே இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்க ஒரு வெங்காயத்தை இது போல் பொடியாக கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கி வரணும். ரொம்பவும் கோல்டன் கலர் வர அளவுக்கு வதங்க தேவையில்லை. லைட்டான ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதும். பாருங்க, இந்த அளவுக்கு வந்ததும் இது கூட 3 முட்டையை உடைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். முட்டையை அப்படியே கலந்து விட வேண்டாம், கொஞ்சம் வேகட்டும்னு விட்டு கலந்து விடுங்க. அப்போதான் நமக்கு பெருசு பெருசாக எக் பீசஸ்லாம் கிடைக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வேகட்டும்னு விட்டுட்டு அதுக்கப்புறமா கலந்து விடுங்க. பாருங்க, ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் லைட்டாக கலந்து விடுங்க, ரொம்பவும் கலர தேவையில்லை. எக் ஓரளவுக்கு வெந்து வந்ததோ இது கூட ஒரே ஒரு குடமிளகாவை கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். குடமிளகா சேர்த்த ஷார்ட் மிஸ் ஆயிடுச்சு. குடமிளகா சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் 1 கப் அளவுக்கு சாதம் சேர்த்துக்கலாம். இது 3 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு நான் செய்கிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக செய்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை கூட்டிக்கோங்க. இது மாதிரி சாதத்துக்கெல்லாம் நார்மலான ரைஸை விட பாஸ்மதி ரைஸ் இன்னுமே நல்லாயிருக்கும். நான் சாதம் வடிக்கும்போது உப்பு எதுவும் சேர்க்கலை, அதனால் இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சாதத்தோடு உப்பு சேர்த்து வடிப்பீங்கன்னா செக் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எக்கோட சாதம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஒரு 3 நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். இது கூட நான் காரத்தூள் அது மாதிரி எதுவும் சேர்க்கலை, பெப்பர் மட்டும்தான் இதுக்கு ஃப்ளேவர் கொடுக்கறது. 1 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
கடைசியாக இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச potato வையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். potato வை உள்ளே சேர்த்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. potato வோட ஃப்ளேவர் ஃபுல்லாக சாதத்தில் நல்லா கோட் ஆகணும். கடைசியாக இது கூட கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சிம்பிளாக 5 நிமிஷத்தில் சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி. செய்யறது சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் இதே அளவுகளோட வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் இது செகண்ட் ரெசிபி. உங்களுக்கு இது போல் என்னென்ன டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Potato வித் egg recipe ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸுக்கு என்னடா செய்கிறதுன்னு யோசிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.